Good morning friends. கர்மயோகியின் அருளமுதம்4th Chapter அன்பர்கள் வழிபாடுதொடர்ச்சி 14. தனிவான பேச்சு. பொதுவாக நாம் உயர்ந்த குரலில் பேசுகிறோம் என்பது நமக்கே தெரிவதில்லை. மேலை நாட்டர் குழுமியுள்ள இடத்தில் நாம் பேசும்பொழுது அவர்கள் குரல் அளவுக்கும் நம் குரல் அளவுக்கும் உள்ள மாறுபாடு தெரியும். பேச்சு என்பது சக்தி, எனர்ஜி. சக்தி என்பது செல்வம். பேச்சை குறைத்தால் சக்தி சேரும். சக்தி சேர்ந்தால் பணம் சேரும். அதிக அளவு செல்வத்தை பெற பேச்சை பெரிதும் குறைத்தல் நலம். முதலில் நாம் உயர்ந்த குரலில் பேசுகிறோம் என்று உணர வேண்டும். எதிரில் உள்ளவர்களுக்கு கேட்கும் அளவிலேயே குரலை தாழ்த்தி பேச முயன்று வெற்றி காண வேண்டும். அதன் பின்னர் பேச்சின் அளவு, that is number of words, குறைக்கப்பட வேண்டும். ஒரு 10 நிமிஷம் நாம் பேசிய பின் சுமார் 800-1000 வார்த்தைகள் 10 நிமிஷத்தில் பேசப்படும். மீண்டும் நாம் சொல்லியவற்றை நினைவு கூர்ந்து அதற்கு ஒரு ப்ரிசிஸ் சுருக்கம் எழுத வேண்டும். அப்படி பார்த்தால் அதே கருத்துக்களை சுமார் 40-50 வார்த்தைகளில் சொல்லியிருக்கலாம் என்று தெரியும். குரலின் அளவை தாழ்த்தியும் வார்த்தைகளின் ஓட்டத்தை சுருக்கியும் பேச வேண்டும். குரலை தாழ்த்துவதால் நாம் நம் பிராணனை வைட்டல் நம் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வருகிறோம். வாழ்க்கை நடத்துவதே பிராணன் என்பதால் பிராணன் கட்டுப்பட்டால் வாழ்க்கை கட்டுப்படும். கட்டுப்பட்ட வாழ்க்கையின் மூலம் அன்னை செயல்படுவது எளிது. வாழ்க்கை நமக்கு கட்டுப்பட்டு விட்டதால் அன்னையால் நம் வாழ்க்கையை எளிதில் செயல்படுத்த முடியும். தாழ்ந்த குரலும் குறைந்த சொற்களும் உயர்ந்த வாழ்க்கை நிறைந்து விளங்க உதவும்.